அடுத்தது பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்குறாங்க. இப்போ வந்து ஆனியனும் மிளகாயும் நல்லா குக் ஆகணும். இந்த காஞ்சனா
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் நல்லா இருந்திருக்கும்க்கா.
ம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டாங்க. ஆ லைட்டு லட்சுமா வண்டியில் ஓடிடுவேன் நான் தொண்ணூறில். ஆ வண்டி லைட்டு லட்சணமா. சஞ்சித்து நீ வேணா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது மஞ்சத்தூள் லைட்டாக போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. சஞ்சித்து நீயும் போயிட்டு வந்துச்சுமா.
அது வீட்டுக்கு போகிறேன் போகிறேங்கிறாரு. தண்ணி சூடு.
பெருமா கோயில் மேடா நீ போயிட்டு வா, போயிட்டு வா, நான் இருக்கேன் போ.
ஆமாம் கண்ணா, கொஞ்சம் சரி கூட நல்லா தான் போகுது.
நவுரு மனிஷா,
இந்த வாசனை எனக்கு பிடிக்கும்.
இந்த வாசனை பிடிக்குமா?
சாயத்து தைக்கிறதுக்குள்ள
ம் வா காஞ்சனா. இப்போ வந்து மூளையை வந்து கழுவிக்கணுமா இங்கே?
ம்
மூளையை வந்து நல்லா கழுவியாச்சு. இதில் போட்டு இது வந்து கொஞ்ச நேரத்துலையே வந்து நம்ம பெரட்டினா போதும், சீக்கிரமாக குக் ஆகிடும். ஏன்னா மூளை வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரியே தான் இருக்கும். உப்பு போட்டு உப்பு போடணுமா?
ம்
அத்தை அத்தை, உங்க தாத்தா உங்களை கூப்பிட்டாங்க.
ஓய்.
யாருக்கெல்லாம் ஆட்டோட மூளை பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்து சிம்பிளாக அண்ட் ஈஸியாக வந்து சூப்பராக குக் பண்ணி சாப்பிடுங்க. சூடாக சாதத்துக்கு இந்த மூளையோட வறுவலை மட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செஞ்சுருக்கோம், அடிஷ்னலாக எதுவுமே போடலை. அவள்தான் அது சீக்கிரம் வெந்துரும்ல பாப்பா.
ம்.
பாருங்க, இது பார்க்கறதுக்கு முட்டை மாதிரியே தான் நல்லா வந்து குக் ஆகிட்டு இருக்கு. ஸ்மெல்லு கூட பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் மாதிரி தான் ஸ்மெல்லும் அடிக்குது. இதில் இந்த கறி மசாலா மட்டன் மசாலாலாம் போடக்கூடாதா பாப்பா? தூளெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் சிம்பிளாக செய்கிறாங்க, சூப்பராக.
இந்த பாப்பா அடி பிடிக்குது பாப்பா. காஞ்சனா அடி பிடிக்குது. ஆ அடுப்பு கம்மி வச்சுக்கோ. ஃபுல்லாக வெந்ததுக்கு அப்புறம் தான் முட்டை போடணுமா?
ம்.
தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டாங்க. நான் அது சொல்ல மறந்துட்டேன்.
அக்கா அந்த வெளியில
ஓ, மூணாவதா சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் செகண்டா?
லாஸ்ட்ல ரெண்டாவது சுவிட்ச் போடுவோம் இதுல.
நான் தாத்தா கூப்பிட்டாரு.
நான் வர நான் வர வரேன். ஆஹா, நீ நான் பிடிச்சிக்கிறேன்.
முட்டை ஊற்றிட்டாங்க.
இன்னும் வேகணுமா?
ம், வெந்துருச்சு. அவ்வளோதான்.
வெந்துருச்சா?
தீஞ்சு போயிருங்க விட்டா.
இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டையே இருக்குது. அதனால் நாங்கள் நாட்டுக்கோழி முட்டையே எடுத்திருக்கோம். ஆட்டோட மூளையே வந்து ரொம்ப ஹெல்தி தான். ஆனால் நாங்கள் இப்போ வந்து நாட்டுக்கோழி முட்டையும் வந்து இதில் நாங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மூளை எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிலனா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப சிம்பிளானது தான், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பிரிட்ஜுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக பார்க்குறதுக்கே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதத்துக்கு இதை நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங். பாய்.